ஒரு ஊனமற்ற பிள்ளைய வச்சிருக்கேன். எனக்கே பயமா இருக்கு அதுல இருக்கிறதுக்கு அந்த இடத்துல.
இல்ல இல்ல, அங்கே ஒரு ஆபத்து இல்லைங்க. இல்லை அங்கே இருக்கிறதுக்கு எந்த இதுவும் இல்லை.
அவங்க ஏன்னா எனக்கு இன்னும் சரியா யாருமே அறிவிக்கலை. சும்மா வாய் மூலியமா பேசி வேலை இல்லைங்க மிஸ்.
உங்க முன்னுக்கு தானே சொன்னாங்க, உங்க முன்னுக்கு தானே சொன்னாங்க. இல்ல இல்ல, நீங்க இது பண்ணாங்க.
வாய் மூலியமா பேசல, எழுத்து மூலியமா கொண்டு வாங்க.
மண்சரிவு அபாய பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களை மீண்டும் குறித்த பகுதிக்கே சென்று குடியேறுமாறு கிராம உத்தியோகத்தர் கட்டாயப்படுத்துவதாக பொகவந்தலாவ கியூ தோட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்க எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குழந்தைகள், ஊனமற்ற பிள்ளைகள் அபாரமான நிலையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு ஆய்வு செய்யப்பட்டது. அதுக்கான சரியான ரிப்போர்ட்கள் எங்கள் காணப்படவில்லை. எங்களுடைய கிராம உத்தியோகத்தர் வந்து கூறுகிறார் உங்கள் சேஃப்டியா இருக்குன்னு. அதுக்காக எங்களுக்கு போகலுங்களா? எங்களுக்கு யாருங்க உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்குற இந்த மக்களை? இந்த மக்களுக்கு யார் உயிர் கட்டாயம் இதுக்கு நீங்க தலைமையிட்டு இதற்கான சரியான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு எங்களுடைய ஜனாதிபதி அவர் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கட்டாயம் எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமிகளா.
பொகவந்தலாவ நகரிலிருந்து பல கிலோமீட்டர் உயரத்தில் கியூ தோட்டம் காணப்படுகிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளில் வெடிப்பு ஏற்பட்டதோடு வீடுகள் தாழிறங்கும் நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் மண்சரிவு அபாயம் காரணமாக கியூ தோட்டம் மேற்பிரிவில் வசிக்கும் சில குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு அண்மையில் இருக்கும் சென்ட் ஜோன் டிலரி பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இதனை அடுத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், செந்தில் தொண்டமான் உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் மற்றும் நோர்வுட் பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்டோர் வருகை தந்து குறித்த மக்களை பார்வையிட்டதோடு நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்து சென்றிருந்தனர். எனினும் குறித்த மக்களுக்கான தங்குமிடங்கள் தொடர்பில் ஆக்கப்பூர்வமான தீர்வுகள் எவையும் வழங்கப்படவில்லை. அதே சமயம் இடர்காலத்தில் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த பாடசாலைகள் தற்போது மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ள குறித்த மக்களை வெளியேற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தங்களுடைய சொந்த வீடுகளுக்கு திரும்புமாறும் அங்கு தங்குவதில் பிரச்சினைகள் இல்லை என்றும் குறித்த தோட்டத்திற்குரிய கிராம அலுவலர் அறிவுறுத்தியிருக்கின்றார். எனினும் வீடு முழுவதும் வெடிப்புகள் ஏற்பட்டு மண்சரிவு அபாயத்தில் இருக்கும் குறித்த வீட்டில் எம்மால் எப்படி தங்க முடியும் எனவும் ஆய்வுகள் சரியான விதத்தில் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் தோட்ட மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். எவ்வாறாயினும் பாடசாலை நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்பதன் காரணமாக குறித்த மக்கள் மீண்டும் அபாயகரமான பகுதிக்கு சென்று தங்குவதற்கு கட்டாயப்படுத்தப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பாடசாலை நடவடிக்கை மீள ஆரம்பிக்கப்படுவது மிக மிக அவசியமானதே. அதே சமயம் நிர்கதியான நிலையில் இருக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான மற்றுமொரு தங்குமிடத்தையும் வழங்கி வைக்க வேண்டியது அத்தியாவசியமானது. கடந்த கால இடர்களில் ஏற்கனவே 600க்கும் மேற்பட்ட மக்களை காவு கொடுத்திருக்கும் நிலையில் தெரிந்தே மக்களை ஆபத்தில் சிக்க வைப்பது என்பது எத்தனை நியாயமானது என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகின்றனர். தங்குமிடம் இல்லாமல் இருக்கும் மக்களுக்கு அரிசி, பருப்பு என்று நிவாரணப் பொருட்களை மாத்திரம் வழங்கி செல்வது மண்சரிவு அபாயத்திற்கு காத்திரமான தீர்வாகுமா என மக்கள் அங்கலாய்க்கின்றனர். அதே சமயம் குறித்த விடயம் தொடர்பில் துறைக்கு பொறுப்பான அமைச்சர்கள், அதிகாரிகள் நியாயமான தலையீட்டை கோருவதோடு தமக்கான தீர்வு குறித்து ஜனாதிபதியிடமும் இந்த மக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
28ஆம் தேதி எங்களுக்கு மண்சரிவு ஏற்படும் அபாயம் ஏற்படும் என்று எங்கள் 320 GS பிரிவு கிராம உத்தியோகத்தர் எங்கள் கியூ தோட்டத்திலிருந்து தெம்மரத பாடசாலையில் ஒரு பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டுள்ளார். இன்று ஆய்வு மையத்தை மேற்கொண்டார்கள். அதில் வந்து சரியான ஒரு ஆய்வுகளை மேற்கொள்ளவில்லை. அதுக்கான ஒரு இயந்திரங்களை கொண்டு வரல் சும்மா ஒரு மேற்பார்வையாக வந்து அது எந்த விதமான ஆய்வும் எங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத நிலைமை. அதனால் மக்கள் அச்சம் அடைந்து விட்டார்கள். நாங்கள் போனால் எங்களுடைய உயிருக்கு மீண்டும் ஒரு ஆபத்து ஏற்படுமா என்று.
பாதுகாப்பு பாதுகாப்பு
அதனால் எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
பாதுகாப்பு.
உங்களை நம்பியிருக்கும் அமைச்சர்கள் இந்த இடத்துக்கு விரைவில் வந்து இதனை சரியாக தீர்வு ஒன்று பெற்றுக் கொடுக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இப்போ எங்களுக்கு வந்து வீடு வாய்ப்பு வேணும். எங்களை பயம் மண் சரிவு அச்சுறுத்தல்னால தான் நாங்கள் பலதும் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்கள் ஊரில் வந்து நிம்மதியாக இருக்க இயலாது. மழை காற்றுல வந்துச்சுன்னா தண்ணி குடி வரும் ஆறுலாம். எங்களுக்கு வீடுன்றது இல்லை. நாங்கள் சின்ன பிள்ளைங்கள வச்சுருக்கோம், குழந்தை பிள்ளைங்கள வச்சுருக்கோம், படிக்கிற பிள்ளைங்க இருக்குது, குமரி பிள்ளைங்க இருக்குது. எங்களுக்கு ஒரு தீர்வான முடிவு வேணும். நானே 16 வருஷமாக ஒரு வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு வந்து டெம்பர் செட் தான் இருக்குது. எனக்கு வீடு இல்லை. யாருமே வந்து எங்களை தேடி வந்து முன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு உதவி செய்யலை. இந்த அரசாங்கம் சரி எங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு இதாக நல்ல முடிவாக சொல்லுங்க.
கியூ பொகவந்தலாவ கியூ எஸ்டேட் சிரிப்பில் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு 42 குடும்பங்களை வந்து இருக்கிறோம்.
அந்த குதிரையில வந்து ஆக்கிட்டீங்கம்மா எல்லாம் தான் பாக்குறவங்க வருவாங்க. அந்த அந்த புள்ள வந்து பாத்துட்டு.
இப்போ GS எல்லாம் போயிட்டு என்ஜினியர் போயிட்டு அங்கே பார்த்து ஒன்றும் சிரிப்பு இல்லைன்னு சொல்லி இப்போ ஸ்கூலை விட்டு எங்களை போக சொல்கிறாங்க. ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண ஸ்கூல் முக்கியம்.
எடுத்ததுக்காக
அப்போ நாங்கள் எந்த ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அங்கே எங்கள் இருந்த இடத்துக்கு குடியேற திரும்ப போகிறது.
கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இயலாது.
இது எங்களுக்கு இது நல்லதோ கெட்டதோ ஜனாதிபதி தான் எங்களை தகப்பேன், எங்களை பெற்றவங்க தாய் தப்ப இல்லை.
உங்களுக்காக இப்பதான் சாப்பிட்டுக்கு இருக்கேன். இந்த சோறை இப்பதான் சாப்பிட்டுக்கு இருக்கேன்.
இந்த நாட்டு ஜனாதிபதியை நாங்கள் நம்பி இருக்கிறோம். நீங்கள் தான் எங்களை முடிவு சொல்லணும். எங்களை ஏண்ட சீக்கிரம் எங்களுக்கு வந்து நிவாரணம் சரியாக இந்த வீடு அமைப்பு எங்களை அமைச்சு கொடுத்து எங்களை குடியேற வைங்க. வணக்கம்.